Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான ராசி பலன்களை, பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நிறைய சுபிட்சங்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள்ல முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கு மன உறுதி வேண்டும். ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சுபிட்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் 11ஆம் இடத்துல சூரிய பகவான் மிகச்சிறப்பான வகையில் இன்றைய தினம் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். புதன் குரு ஆகிய சேர்க்கை வந்து சூரியனுடன் ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுங்க. ஆனால் முக்கியமான 4 விஷயங்களை நீங்கள் கவனித்தே ஆக வேண்டும். இந்த தினம் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில யோகங்கள் ஏற்படும் நண்பர்களே. சில பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. என்றுதான் நீங்க இன்னைக்கு ஓய்வில்லாமல் உழைச்சாலும் ஒரு மன திருப்தி இன்னைக்கு ஏற்படாமல் போகலாம். இந்த தினம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது நண்பர்களே. 4 விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் செழுமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. எனவே களிப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் இந்த 4 விஷயம் என்னன்னு நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய பேர் உங்க பேராசையை தூண்டி விடுவாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. எந்த விதமான முக்கியமான செலவுகளும் தவிர்த்து மற்ற செலவுகளை செய்ய வேண்டாம். பணத்தை வந்து 1 ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்க யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க. கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பேராசையை தூண்டி விடுவாங்க. அதனால அதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது. இரண்டாவதாக பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வார்த்தைகள் மூலமாக பல பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். எனவே நீங்கள் அமைதியா இருக்கிறது மூலமாக தான் பிரச்சனைகள் தீருங்கிறதுனால கண்டிப்பா நீங்க அமைதியா இன்னைக்கு இருங்க. முடிந்த அளவுக்கு கனிவா பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துறது நல்லது. கேலி கிண்டல் யாரையும் செய்துவிட வேண்டாம். மூன்றாவதாக இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான முடிவு எதுவும் எடுக்க வேணாங்க. கொஞ்சம் நீங்க நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அது எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, காதல் வாழ்க்கை அல்லது உங்களது குடும்ப வாழ்க்கை அல்லது உங்களது வியாபார பணிகள், அலுவலக பணிகள் என எதுலையுமே முக்கியமான டிசிஷன் இன்னைக்கு நீங்க எடுக்க வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த தினம் பொறுமையாக செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்க. நான்காவதாக நீங்கள் இன்றைய தினம் நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் வந்திருக்கும். ஆனால் அந்த கோபத்தினால பெரிய பாதிப்பு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்ங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. தியானம், இறை வழிபாடு, யோகா போன்றவற்றை செய்து கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இந்த 4 விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். இந்த தினம் வியாபாரத்திலும் உங்களுக்கு சில சிக்கல்களை நீங்கள் தவிர்ப்பதற்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து சில செய்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதமாக ஆச்சு அப்படின்னா அதனால அதை நினைச்சு நீங்க நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. கொஞ்சம் நீங்க பயத்தை விட்டு ஒழிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பயத்தை வந்து மனசுல வச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடலுக்கு ஒவ்வாத செயல்களையும் செய்ய வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணுங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, 7ஆம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் எண்ணாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து 7ஆம் நம்பர் அமையுது. நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பொறுப்பு தருவாங்க. அதனால நீங்க சந்தோஷமா உங்க வேலைகளை செய்ய முயற்சி பண்ணுங்க. வழக்கமான வேலைகளை செய்யுங்க, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. பொறுப்புகள் கூடும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு புதிய முயற்சிகள் எதுவுமே செய்ய வேண்டாம். கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நிதானித்து செயல்படுவது நல்லது. மேலும் மூன்றாம் நபராக நீங்கள் மற்றவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது. மற்றவர்கள் விவகாரங்களை தலையிடாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். சிந்தித்து செயல்படுங்கள். வேகம் தேவையில்லை, விவேகம் தான் முக்கியங்கிறத யோசிச்சு செயல்படுங்க நண்பர்களே. இன்னைக்கு வெற்றிகள் உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சமுதாய பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுவிதமான சூழ்நிலை இன்னைக்கு அமையும். மனசுல புதுவிதமான நல்ல எண்ணங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. விவேகமா செயல்படுங்க. வேகமாக செயல்படணும்னு நினைக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அருமையான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.